Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை நமது ராசிக்காக இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ கடைசியாக முழுமையாக ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் முழு பலன்களை பெறும்படி கேட்டுக்கொண்டு நமது சேனலுக்கும் ஆதரவை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நீங்களும் சுட சுட புது வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்களை தினசரி கிடைக்க பெற்று தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி தினங்க. மேலும் கரிநாளாகவும் அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஐந்தாம் இடத்துல ஐந்து குடையவன் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் இருக்கிறார் நண்பர்களே. ஐந்தாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். அது நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தரும். கூடவே சூரியன் மற்றும் சனி பகவான் ஆகிய மூன்று கிரக சேர்க்கையாக அது அமைந்துள்ளது. மேலும் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறாருங்க. கூடவே வந்து ஏழு கூடிய செவ்வாய் பகவான் உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. எனவே நான்காம் இடம் ஐந்தாம் இடம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்க ரெஸ்ட் எடுத்து செயல்படக்கூடிய நல்ல வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுது நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல ஈஸியாக உங்க காரியங்களை முடிக்க முடியும். அதுக்கு உங்களுக்கு தேவையான அனைத்து சாதகமான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களது திறமைக்கேற்ப உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஈஸியாக நடைபெறுங்க. அதனால நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணிட்டே இருங்க. எல்லா விதமான பிளானும் வந்து இன்னைக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. எனவே வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. உங்க வேலையெல்லாம் திட்டமிட்டு செயலாற்றி நீங்கள் அதிகமான ரெஸ்ட் எடுத்துக்கொள்ள முடியுங்க. அந்த மாதிரி ஓய்வு எடுக்கக்கூடிய நேரத்தில் கூட உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான விஷயங்களை நீங்கள் செய்து இன்றைய தினத்தை வந்து இன்னும் ஆனந்தமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதுக்காக நீங்கள் முயற்சி மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு நாளுங்க இன்றைக்கு. நாள் முழுக்க நீங்கள் ஹாப்பியாக இருக்கக்கூடிய நாள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. பெரிய பெரிய நன்மைகள்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அது ஈஸியாக கிடைக்கும். அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி உங்க ஆசைப்படி உங்களது எல்லா காரியங்களையும் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஜாமீன் சம்பந்தமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. யாரை நம்பி நீங்க இன்னைக்கு ஜாமீன் கையெழுத்துலாம் போறதுல கொஞ்சம் நிதானித்தாங்க செயல்படணும், அவசரப்பட வேண்டாம். இன்னைக்கு உங்களுடைய முதலீடுகள் வந்து ரகசியமாக இருக்குங்க. அந்த மாதிரியான ரகசியமான முதலீடுகள் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு எதிர்காலத்திற்கான நல்ல செக்யூரிட்டி கண்டிப்பாக அதிகரிக்குங்க.
மற்றவங்க மூலமாக உங்களுக்கு சில பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. கூடுதலாக பொறுப்புகள் கிடைக்கும் போது அதில் என்ன லாபம் இருக்கு அப்படின்றத நீங்க யோசித்து அதை ஏற்றுக்கொள்வது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கான பொறுப்புகளை நீங்க நிறைவேற்றினால் கண்டிப்பாக உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து அதில் நல்ல நன்மைகள் தான் காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளியில போய் நீங்க சாப்பாடெல்லாம் சாப்பிடாதீங்க. வீட்டிலே சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இன்னைக்கு அமையும். அதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக மாறுங்க. நீங்கள் செய்த முயற்சிகள் காரணமாக கடின உழைப்பின் பலனை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. அந்த உழைப்பின் பலன் இன்னைக்கு உங்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் கைகூடி வருங்க. எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அதுக்குண்டான ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஜூஸ் மாதிரி அழகாக கையில வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இடையில யாருமே தடுக்க முடியாத உங்க வளர்ச்சியை. அந்த அளவுக்கு சிறப்பான வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதுக்கான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். ரகசியமாக சில காரியங்களை செய்யும் போது கூட உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய தோற்றம் இன்னைக்கு அழகா மாறுங்க. நீங்க ஈஸியாக மற்றவங்களுடைய அட்டென்ஷனை ஈஸியாக நீங்க பெற முடியும். ஏன்னா மற்றவங்களுடைய கவனத்தை வந்து நீங்க ஈர்ப்பதற்கு உங்களுடைய அழகான தோற்றம் ஒரு காரணமாக அமையுங்க. இன்றைய தினம் பழைய பாக்கியில் வசூலாகுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்க அக்கௌண்ட்ல பணம் வந்திருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஏற்கனவே கடன் கொடுத்துருப்பீங்க. அவங்க வந்து உங்ககிட்ட சொல்லாமே உங்க கடனை வந்து திருப்பி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு அமையுது. பழைய பாக்கிகள் வசூலாகும். அதனால உங்களுடைய நிதி நிலைமை மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க நீங்கள் அதீதமான மகிழ்ச்சி இன்னைக்கு கண்டிப்பாக பெற முடியுங்க. ஏன்னா உங்களது மனம் கவர்ந்த காதலரை உங்களை அளவுக்கு மீறி புகழ்வாரு. அந்த உங்களுக்கு அதிகமான பெருமையும் நல்ல மனமகிழ்ச்சியும் நல்ல ரொமான்ஸ் உறவுகளையும் உருவாக்கி தருவதற்கான காரணியாக அமையும். எனவே அற்புதமான ஒரு நாள். நீங்கள் இல்லாமல் உங்க வாழ்க்கை துணை உங்க காதலர் இல்லை அப்படின்ற மாதிரியான ஃபீலிங் அவருக்கு இருக்குங்க. அது உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும். நல்ல ஒரு அன்பு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு பண வரவுகள் வந்து சேரும் நண்பர்களே. ஆனால் சில நம்பிக்கையான நபர்கள் நீங்க நினைச்ச சில நபர்கள் வந்து உங்களை கைவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால யாரையுமே அவ்வளோ ஈஸியாக நம்பாதீங்க. கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி நீங்கள் வந்து அதிகமான நம்பிக்கை மத்தவங்க மேல வைக்காம பாத்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. எக்ஸ்பெக்டேஷன் வந்து இங்க அதிகமாக வச்சுக்கொள்ள கூடாதுங்க. இவர் செஞ்சு தருவார் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் நீங்க எதிர்பார்த்து காத்திருக்காதீங்க. உங்க வேலையில நீங்க தான் செய்யணுங்கிறத நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு யாராவது உதவி செய்தாங்கன்னா அது லாபகமாக தான் நீங்க நினைச்சுக்கணும். இன்றைய தினம் உங்களுடைய சம்பாதிக்கக்கூடிய அந்த சக்தி, வருமானத்தை ஈட்டக்கூடிய அந்த சக்தி இன்னைக்கு கண்டிப்பாக உயருங்க. அதுக்குண்டான அறிவு, உடல் ஆரோக்கியம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அதனால பண வரவுகளும் இன்னைக்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. உத்தியோகத்தருடைய அன்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணக்கூடிய அந்த விதம் காரணமாகவும், வேலை திறன் காரணமாகவும், திறமைகள் காரணமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை கிடைக்குங்க. நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபார ரீதியாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்களுக்கு உண்டான நல்ல வளர்ச்சி வியாபார ரீதியாக வந்து சேருங்க. உங்களுடைய வயதுக்கேற்ப உங்களுக்கு தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். நூற்றுக்கு நூறு சென்டம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இருக்குது. அதனால எந்த விதமான கல்வி சம்பந்தமான தேர்வுகளையும் இன்னைக்கு மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் பழைய செல்லமான குறும்புகளை நீங்கள் வந்து இன்னைக்கு ஷேர் பண்ணிக்குவீங்க. நீங்கள் செய்த குறும்புகளை உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டு இனிமையாக இன்றைய தினத்தை வந்து நீங்க அனுபவிக்க முடியும். அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. இருந்தாலும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாங்க. ஆனால் அது பெரிய அளவில் பாதிக்காதுங்க. அதை நீங்கி விடும். அதனால கவலைப்பட தேவையில்லைங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எல்லா விதமான தேவைகளும் உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆனந்தமான ஒரு நாளுங்க. ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு ரெட் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமைங்க. எனவே சிகப்பு நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வாழ்க்கை துணையை கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் அதை நீங்கி விடுங்க. ஜாமீன் சம்பந்தமான விஷயங்களை நீங்க இன்னைக்கு கையெழுத்து போடுறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். யாரையுமே அதிகமாக நம்பக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வெளியில போய் நீங்க சாப்பிட்றதுல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷனாக அமையும். கடினமான உழைப்பு, நீங்கள் செய்த உழைப்பின் பலன்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. ஸோ உழைப்பிற்கேற்ப பலன்கள் சிந்தாமல் சிதறாமல் கை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறது. கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி இன்றைய தினம் நீங்கள் உங்களது பணிகளில் நீங்கள் ஈடுபடுங்க. சாப்பாடு விஷயத்தில் கவனமா இருக்கணும். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளில் கொஞ்சம் அனுசரித்து போறது முக்கியங்க. ரகசியமான சில முதலீடுகள்லாம் செய்வீங்க இன்னைக்கு. அந்த மாதிரி முதலீடுகள் நிறைய இன்னைக்கு செய்யறதுனால உங்க எதிர்காலம் சிறப்பாக இருக்குங்க. நிறைய ஓய்வு கிடைக்குங்க. அதை நீங்க இன்றைய தினம் எடுத்துக்கொண்டு ஓய்வு எடுத்துக்கொண்டு செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. ஆனா கூடுதலாக சில பொறுப்புகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.